யாழ்ப்பாணம் பருத்தித்துறையை பிறப்பிடமாகவும் Germany நைன்பூர்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Sellathurai Sivasubramaniam அவர்கள் 24/4/2025 வியாழக்கிழமை அன்று இறைப்பதமெய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லத்துரை கனகம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், ராசையா அன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், அன்னராணி அவர்களது பாசமிகு கணவரும், சசீந்திரா சுதாசினி சென்ரி ஆகியோரது அன்பு தந்தையும், கமலேந்திரன் நிஷாந்தன் கார்த்திகா ஆகியோரின் அருமை மாமனாரும், ஞான சௌந்தரி சத்தியசீலன் ஆகியோரது பாசமிகு சகோதரரும், யோகநாதன் ஜெகதீஸ்வரன் கமலினி சுமித்ரா ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும், ஆரன் அச்சகன் ஷியாரா ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.